வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் சென்னை பனையூர் தலைமை அலுவலகத்தில் தவெக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அக்கட்சியிலிருந்து விலகிய நிலையில் திமுகவில் இணைந்தனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி விமான நிலையத்தில் 3 அடுக்கு பாதுகாப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது. GSLV F-15 ரக ராக்கெட் வரும் 29ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் செலுத்தப்படுவதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 60,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 105 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை தீவுத்திடலில் நடைபெற்று வரும் பொருட்காட்சியை கடந்த 16 நாட்களில் மட்டும் 1,50,000 பேர் பார்த்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான ஏலத்தை ஒன்றிய அரசு ரத்து செய்தது. தமிழகத்தில் இன்று கோவை, திருவாரூர், செங்கல்பட்டு, கிண்டி ஆகிய பகுதிகளில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. IAS, IPS உள்ளிட்ட சிவில் சர்வீஸ் பதவிகளில் 979 காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு பிப்ரவரி 11ஆம் தேதி கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினம் வருகின்ற 26ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் சென்னை எழும்பூர் மற்றும் கன்னியாகுமரிக்கு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு இயக்கப்பட்ட பேருந்துகளில் கடந்த ஆண்டை விட 27% பேர் கூடுதலாக முன்பதிவு செய்து பயணம் மேற்கொண்டுள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. திருப்பூரில் நூல் விலை கிலோவிற்கு 7 ரூபாய் குறைந்துள்ளது. கள ஆய்வு மேற்கொள்வதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் விழுப்புரத்திற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களின் 1,26,00,000 ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை முடக்கியது. சென்னை சென்ட்ரல் கோபுரத்தின் மேம்பாட்டிற்கான கட்டுமானம், கட்டிடக்கலை, மின்தூக்கி, நகரும் படிக்கட்டுகள் போன்ற பணிகளின் வடிவமைப்பு மற்றும் கட்டுமானம் போன்ற பணிகளுக்கு 349 கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. தை அமாவாசையை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி சென்னை மற்றும் பிற இடங்களில் இருந்து ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024-25 நிதியாண்டில் இந்தியாவின் ஏற்றுமதியில் 45.79 விழுக்காடு பங்களிப்பை சிறு குறு தொழில்துறை வழங்கியிருப்பதாக ஒன்றிய புள்ளியியல் துறை அமைச்சகத்தின் தரவுகள் தெரிவித்துள்ளது.
திருச்சி சூரியூரில் 3 கோடி ரூபாய் செலவில் நிரந்தர ஜல்லிக்கட்டு அரங்கம் அமைக்க தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் டெண்டர் கோரியது. தமிழக நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் சிங்கார சென்னை பயண அட்டை திட்டத்தின் கீழ் 12,500 பயண அட்டைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ககன்யான் திட்டத்தில் வீரர்கள் தங்கும் அறை எனப்படும் திரவ உந்துவிசை அமைப்புடன் கூடிய க்ரூ மாட்யூல் தயாராக இருப்பதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. 3155 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நெல், உமி, அரிசி ஆகியவற்றை சிவகலை அகழாய்வில் கண்டறியப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வருகின்ற 25ஆம் தேதி குடும்ப அட்டைதாரர்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அறிவித்துள்ளது. கிண்டியில் உள்ள கிங் நோய் தடுப்பு மருந்து மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் மருந்துகள் தர கட்டுப்பாட்டு ஆய்வக மேம்பாட்டிற்காக 12 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நெல்லின் ஈரப்பதம் 22% உயர்த்துவது குறித்து தஞ்சை மாவட்டத்தில் ஒன்றிய அரசு குழுவினர் நேற்று நேரில் ஆய்வு செய்தனர். மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 196 கனஅடியிலிருந்து 207 கனஅடியாக அதிகரித்துள்ளது. MBA, MCA படிப்புகளில் சேர்வதற்கு டான்செட் நுழைவுத் தேர்விற்கு நாளை முதல் பிப்ரவரி 21ஆம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் மருந்தகத்திற்கு விண்ணப்பித்துள்ள தகுதியான தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு 3 கட்டங்களாக பயிற்சி கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் ஒருநாள் பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் நேரில் சந்தித்து பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழா ஏற்பாடுகள் குறித்து எடுத்துரைத்தார். திருச்செந்தூர் கோவில் கடற்கரை கடல் அரிப்பு தடுப்பு தொடர்பாக தேசிய கடலோர ஆராய்ச்சி மையத்தின் விஞ்ஞானிகள் குழுவினர் நேற்று ஆய்வு மேற்கொண்டனர். திருப்பூர் மாநகராட்சிக்கு 46 கோடியில் புதிய அலுவலகம் கட்ட நிர்வாக அனுமதி வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. திருப்பதி லட்டு பிரசாத நெய்யில் கலப்படம் கண்டறிய 70 லட்சத்தில் அதிநவீன கருவியை ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் 5 நிறங்களில் பூக்கும் கேலா லில்லி மலர் செடிகள் 200 தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் மற்றும் பயணிகளின் வசதிக்காக மதுரையிலிருந்து பழனிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கின் விசாரணை வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருத்தணி ரயில் நிலையத்திலிருந்து கோவிலுக்கு இயக்கப்படும் விலையில்லா பேருந்து சேவையை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். 89 கோடியில் சிவகங்கையில் ஆட்சியர் அலுவலகத்திற்கு புதிய கூடுதல் கட்டடம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சிவகங்கையில் 376 கோடி மதிப்பீட்டில் 45 முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் வளர்த்தமிழ் நூலகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். காரைக்குடியில் அரசு ஆதி திராவிடர் நல மாணவியர் விடுதியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்தார். மாதாந்திர பயணச்சீட்டு பெறுவதற்கான காலக்கெடுவை ஜனவரி 24ஆம் தேதி வரை மாநகர் போக்குவரத்து கழகம் நீட்டித்துள்ளது. மக்கள் பாதிக்கப்படாமல் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. குறுவை பயிர் காப்பீடு செய்த 29,382 விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் 43 கோடி ரூபாய் வரவு வைப்பு என்று அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படை சார்பில் ஜனவரி 24ஆம் தேதி மற்றும் 27ஆம் தேதிகளில் துப்பாக்கி சுடும் பயிற்சி நடைபெறுவதால் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி சென்று மீன்பிடிக்க வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. திருச்சி டிஐஜி வருண்குமார் அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்கில் வருகின்ற பிப்ரவரி 19ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேரில் ஆஜராக திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தை அமாவாசை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய மொபைல் செயலியை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் 3 நாள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற 28ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.